இளைய திலகம் பிரபு நடித்த மிகப்பெரிய வெற்றி திரைப்படங்கள், அதாவது ஒரு வருஷத்துக்கு மேலே சில்வர் ஜூப்ளி இரநூறு நாளைக்கு மேலே இந்த மாதிரியான திரைப்படங்கள்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டுகள் நம்ம பிரபுவோட ஃபிலிமோகிராஃபியில் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா பிரபு கிட்டத்தட்ட வந்து எல்லா மொழியிலும் சேர்த்து முந்நூறு படங்கள்ன்றது இரநூத்தொம்பது படங்கள் கிட்ட கண்டிப்பாக இருக்கும். ஆக்சுவலி ஒரு இவ்வளோ படம் நடிச்சிருந்தாலும் அதில் அவரோட நூறு நாளைக்கு மேலே இருக்க படங்கள் அப்படின்னு கணக்கு பண்ணாலே எழுபத்தஞ்சு படங்கள் கிட்ட வரும். இல்லை மோஸ்ட் ஆஃப் பிரபு வந்து டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் தான் அதிகமாக பண்ணியிருக்காரு. அவர் இவ்வளோ படங்கள் நடிச்சிருந்தாலும் அவரோட சோலோ ஹீரோ படங்கள்ன்றது குறைவாக இருந்தாலும் ஆக்சுவலி மற்ற ஹீரோக்களோட நடிச்சிருந்தாலும் அவருக்கான ஒரு கேரக்டரேஷன்றது ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். அது டாப்பாகவும் இருந்திருக்கும் நிறைய படங்கள்ல. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா ஆக்சுவலி பிரபுவோட அந்த நூறு நாளைக்கு மேலே ஓடின படங்கள், அதிகபட்ச ஓடின படங்கள் சொல்லிட்டு ஒரு வீடியோவில் போட முடியாது. ஆனால் அதிகபட்ச ஓடின படங்கள் சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் போட்டுறேன். நூறு நாள் ஓடின படங்கள் அநேகமாக ரெண்டு பார்ட்டாக போட வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுவே ஐம்பது அறுபது படங்கள் கிட்ட வரும். ஆக்சுவலி இன்ட்ரோவே இவ்வளோ பெருசாக போகாது. ஆக்சுவலி இன்ட்ரோவே இவ்வளோ பெருசாக போகுதுன்னு போரா பார்க்காதீங்க. ஏன்னா நம்ம தமிழ் சினிமாலே எனக்கு தெரிஞ்சு பிரபு வந்து ஒரு சகாப்தங்க. ஏன்னா இது வரைக்கும் ஒரு டாப் ஹீரோவாக இருக்கிறோட பையன் வந்து ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது. எத்தனையோ பேர் வராங்க, எத்தனையோ பேர் போறாங்க. ஆக்சுவலி அவங்க வந்திருந்தாலும் அப்பா ஈக்குவல் இல்லை, அப்பா கிட்ட வந்து கொஞ்சம் கூட நெருங்குற மாதிரி எந்த ஒரு ஹீரோவும் கிடையாது. இல்ல கார்த்தி எல்லாம் சொன்னாலும் முத்துராமன் அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஹீரோ கிடையாது. ஸோ அந்த மாதிரி வந்துடலாம். ஏன்னா விஜய் அப்பா கூட டேரக்ட் தான். ஸோ அந்த மாதிரிலாம் வரது ஓகே. ஆனால் ஒரு டாப் ஹீரோவா பெரிய மார்க்கெட் வச்சிருக்க ஹீரோவோட பையன் ஆக்சுவலி அந்த மாதிரி தமிழ் சினிமாவுக்கு வரவே மாட்டாங்க. அப்படி வந்தாலும் ஜெயிக்கிறது கிடையாது. இப்போ பிரபுவோட பையனே ஜெயிக்கல, சத்யராஜ் பையனும் ஜெயிக்கல, இன்னும் எவ்வளோ பேர் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன் கார்த்திகோட பையனே அவங்க அப்பா பேரை வாங்காம போயிட்டாரு. ஆனால் சிவாஜின்றது நம்ம தமிழ் சினிமாவோட ஒரு மிகப்பெரிய மாபெரும் ஒரு உச்சம்னா உச்சம், அவ்வளோ பெரிய உச்சம். அவரோட பேரை வந்து எடுக்க முடியாது கண்டிப்பான்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதை வந்து காப்பாத்துறதுல மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பிரபு அவரோட ஃபிலிமோகிராஃபியில் பண்ணியிருக்காருன்றதை மறுக்கவே முடியாது. ஆக்சுவலி அவர் அப்பாவுக்கு எப்படி ஒரு மிகப்பெரிய நேம் இருக்கோ அதை தாண்டி அவருக்குன்ட்டு ஒரு நேமை செட் பண்ணாரு நம்ம பிரபு தமிழ் சினிமாவில். இல்லை நான் எல்லாத்தையும் மொத்தமாக பேசல, ஏன்னா மொத்தமாக பேசினா வீடியோ எங்கேயோ போயிடும், எல்லாத்தையும் இழுத்து வச்சு பேசினா கண்டென்ட்டே மாறிடும். இருந்தாலும் சொல்லிடுறேன். ஏன்னா சிவகுமாரோட பையன் சூர்யா, சூர்யாவோட தம்பி கார்த்தி, இவங்க ரெண்டு பேரும் சிவகுமாரெல்லாம் தாண்டி போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். ஆக்சுவலி இன்னைக்கு இருக்கிற மக்களுக்கு வேணா அப்படி தெரியலாம், உண்மையிலேயே அது லைட்டாக நடந்தும் இருக்கலாம். ஆனால் அன்னைக்கு சிவகுமாரும் ஒரு பெரிய ஹீரோ தாங்க. அவர் வந்து அன்னைக்கு சிவாஜி கூட எம்ஜிஆர் கூடலாம் அப்படியே வந்து தட்டு தடுமாறி வந்து ரஜினி, கமல், விஜயகாந்த் இவங்க கூடலாம் லைட்டாக சர்வே பண்ணி அப்புறம் அப்படியே தமிழ் சினிமாவில் சர்வே பண்ணி இருந்துட்டார். அவருக்கான ஒரு குறிப்பிட்ட டாப் காலம்ன்றது ரொம்ப கம்மி. ஆனால் நம்ம சிவாஜி அப்படியாங்க, சிவாஜியோட அந்த இமேஜ் ஈடாகாது சிவகுமாரோட இமேஜ்ன்றது. ஸோ அப்படி இருக்கும்போது சிவகுமார் சூர்யா அந்த கம்பேரிசன் பண்ணாதீங்க. ஆக்சுவலி இப்போ முரளி பையன் அதர்வா வரல, அதுக்கப்புறம் இப்போ விக்ரமோட பையன் துருவ் விக்ரம். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிக்கிட்டே போகலாம். அது கிடையாது நம்ம கண்டென்ட். ஆனால் புரிஞ்சுங்க, நான் சொல்ற அந்த பிரபு சிவாஜி இவங்க ரெண்டு பேரோட விஷயம். ஆக்சுவலி சிவாஜின்றது ஒரு மிகப்பெரிய இமயம். அவருக்கு அப்புறம் நீங்க சொல்லணும்னா ரஜினி, கமல், எம்ஜிஆர், விஜய், ஏன் ஃபியூச்சர்ல வர தனுஷ் வேணா சேர்த்துங்க. அப்புறம் நம்ம அஜித், இப்போ விஜயகாந்த் எடுத்துங்க. ஆக்சுவலி விஜயகாந்த் பையன்லாம் இப்போ வரக்கூட முடியல பாருங்க. அதை தான் நான் சொல்ல வரேன், பிரபு சிவாஜியோட லெவலை வந்து கண்டிப்பா திருப்தி பண்ணிருப்பார் அப்படின்ட்டு. சரி ஓகே வாங்க, பிரபு பத்தி இது நிறைய இடத்துல பேசணும்னு நினைச்சேன். ஆக்சுவலி இந்த இடத்துல பேசிட்டோம். வாங்க நம்ம இப்போ அவரோட அதிகபட்ச ஓடின நாட்கள் திரைப்படங்கள்லாம் பார்த்துருவோம்.
நம்ம முதல்ல சின்ன தம்பியை பார்த்தலாம். ஏன்னா நம்ம பிரபு சோலோ ஹீரோவாக நடித்து ஒரு மிகப்பெரிய வெற்றி தந்த படம் கேட்டிங்கன்னா இந்த ஒரே ஒரு படம் சின்ன தம்பி மட்டும் தான் இருக்குது. ஆனால் ஒரு படமாக இருந்தாலும் ஆக்சுவலி அது கில்லி படம் சொல்லலாம். ஏன்னா இந்த படம் பண்ண ரெக்கார்டுன்றதுலாம் ரன்னிங் டேல அவ்வளோ பெரிய ரெக்கார்டு. ஆக்சுவலி பல படங்கள் இந்த ரெக்கார்டெல்லாம் வந்து தொட பார்த்து முறியடிக்கலாம் பார்த்துருந்தாலும் இந்த சின்ன தம்பியோட ரெக்கார்டுன்றது என்றைக்குமே ஒரு கிரியேட்டிங் ஆஃப் மாஸ் தான் சொல்லணும். ஆக்சுவலி நம்ம தமிழ் சினிமாவில் பல ரெக்கார்ட் பிரேக்கிங்கை பண்ண ஒரு படம் சின்ன தம்பின்றதை தாராளமாக சொல்லலாம். இந்த படம் வந்து நூறு நாளைக்கு ரொம்பவே அதிகபட்ச தட்டில் ஓடுனது. சில்வர் ஜூப்ளி அதிகபட்சம் இரநூறு இரநூத்தம்பது நாள் அதிகபட்சம். அது மட்டும் இல்லாமல் ஒன் இயருக்கு மேலே நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ஓடி இருக்கு. ஏதோ ஒரு சில இடம்னாலும் இந்த படத்தோட ரன்னிங் டேன்றது ஒரு மிகப்பெரிய சாதனை. ஸோ நம்ம பிரபுக்கு வந்து ஒரு வருஷம் ஓடின படங்கள்ன்றதை தாண்டி சில்வர் ஜூப்ளி ஓடின படம்ன்றதே சோலோ ஹீரோவா இந்த ஒரே ஒரு படம் தான் இருக்குனாலும் இது ஒரு கில்லி படங்க. அடுத்ததா கோழி கூவுது. நம்ம பிரபுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா சோலோ ஹீரோவா வந்துன்னு சொல்லலாம். ஆனாலும் இதுல சோலோ ஹீரோ கிடையாது. ஏன்னா சுரேஷ்னு ஒருத்தர் இருப்பாரு. ஆக்சுவலி அவருக்கு அவ்வளோ பெரிய ஹீரோ மார்க்கெட் இல்லைனாலும் அவரும் ஒரு ஹீரோவா படங்கள் பண்ணியிருக்காரு. ஸோ இங்க செகண்ட் ஹீரோ சப்ஜெக்ட்ல வந்து சேர்ந்துருவாரு. ஆனாலும் இங்க பிரபு தான் வந்து ஒரு மெயின் ஹீரோன்னு கண்டிப்பா சொல்லி ஆகணும். அப்படி இருந்தாலும் இது டபுள் ஹீரோ சப்ஜெக்ட்ன்றதும் வந்து தாங்க தீரும். அதனால தான் சின்ன தம்பியை மட்டும் டாப்ல சொல்லிட்டு நான் இந்த படத்துல செகண்ட்ல சொல்றேன். எனிவே இந்த கோழி கூவுதுன்றது பார்த்தீங்கன்னா தேட்டருக்கில நூத்தி எழுபத்தஞ்சு நாள்ன்றது இரநூறு நாள்லாம் தாண்டி ஓடி இருக்கு. அடுத்ததா அக்னி நட்சத்திரம். இதுவும் டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் தான். நம்ம கார்த்திக் பிரபு நடிச்சிருப்பாங்க. ஆக்சுவலி என்னதான் கார்த்திக் பிரபு இருந்தாலும் பிரபுக்கு தான் இங்க இம்பார்ட்டன்ட் அப்படின்றது ஒரு படி மேல சொல்லலாம். ஆக்சுவலி இது அந்த அளவுக்கு பக்கா டபுள் ஹீரோ சப்ஜெக்ட். எனிவே இங்க பிரபுன்றதை நம்ம தாராளமா சொல்லலாம் அக்னி நட்சத்திரம் அவரோட படம் அப்படின்றதையும். இந்த அக்னி நட்சத்திரம்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவல் தியேட்டர் ரன்னிங் சாதனை படைச்சிருக்கு. பாக்ஸ் ஆஃபீஸ் சாதனைலாம் ஓகே, இங்க ரன்னிங் டே தான் பார்க்குறோம். அந்த ரன்னிங் டேன்னு பார்க்கும்போதெல்லாம் நூறு நாளைக்கு மேலே எக்கச்சக்கமான தேட்டர்கள்ல அதுவும் நூற்றம்பது சில்வர் ஜூப்ளிக்கிட்டலாம் நிறைய நாள் ஓடி இரநூறு நாள்லாம் கடந்தும் இந்த அக்னி நட்சத்திரம் ஓடி இருக்கு. ஆக்சுவலி அசால்ட்டா சில்வர் ஜூப்ளி வேற லெவலில் கொண்டாடின ஒரு படம் அக்னி நட்சத்திரம். நம்ம பிரபுவோட லிஸ்ட்ல இந்த படம்லாம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படம். அடுத்ததா சந்திப்பு. இந்த சந்திப்பு சில்வர் ஜூப்ளி ஓடி இருக்கும். நம்ம சிவாஜிக்கு வந்து ஒரு ஃபேன் வட்டம் இருந்தது. ஸோ அந்த ஒரு ரேஞ்சில் இந்த படம் சில்வர் ஜூப்ளி ஓட்டிருப்பாங்க. அப்பெல்லாம் நம்ம சிவாஜி கூட சேர்ந்து தான் பிரபு அதிகமான படம் பண்ணிட்டு இருப்பாரு. எனவே இதுவும் டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் தான். சிவாஜி பிரபு ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. ஆனா இந்த படம் சில்வர் ஜூப்ளி ஓடி இருக்குங்க. அடுத்து நீதிபதி. இங்கேயும் சிவாஜி அந்த நேமுகோஸ் தான் ஓடி இருக்கும். ஆனா இதுவும் நம்ம பிரபுவும் சேர்ந்திருக்காரு. ஸோ இந்த படம்ன்றது பார்த்தீங்கன்னா தேட்டரிக்கல்ல சில்வர் ஜூப்ளின்றதை தாண்டி இரநூறு நாளைக்கு மேலேயும் ஓடி இருக்கு. இந்த படங்கள்லாம் பிரபு கோசம் ஓடிச்சுலாம் சொல்ல முடியாது, சிவாஜிக்கான ஃபேன் பேஸ்ல ஓடின படம். எனிவே பிரபு இருக்காரு. ஸோ அந்த லிஸ்ட்ல நம்ம சேர்த்துப்போம். அடுத்து மன்னன். மன்னன் படத்துல பிரபு வந்து ஒரு சின்ன கெஸ்ட் அப்பியரன்ஸ் தான் வருவாரு. ஸோ இந்த படத்துக்கும் சின்ன தம்பிக்கும் ஒரு சின்ன லிங்க் வந்திருக்கும். அந்த ஒரு ரேஞ்சில் இந்த படம் சில்வர் ஜூப்ளி ஓடினதுனால நம்ம பிரபுவோட லிஸ்ட்ல இந்த படத்தையும் சேர்த்து சொல்றோம். அடுத்ததா சந்திரமுகி. இந்த சந்திரமுகி படத்தை நம்ம பிரபு தான் ப்ரொடக்ஷன் பண்ணிருப்பாரு. அதை தாண்டி பிரபுக்கு ஒரு நல்ல கேரக்டர் இருக்கும். செகண்ட் ஹீரோன்னு கூட சொல்லலாம் அவர் இந்த படத்துல. இந்த சந்திரமுகின்றது உங்களுக்கு நூறு நாள் சில்வர் ஜூப்ளி இரநூத்தம்பது நாள்லாம் கிடையாது, ஒரு வருஷம்லாம் கிடையாது, எட்நூத்தி தொண்ணூத்தோரு நாள். நம்ம தமிழ் சினிமாலேயே அதிகமான ரன்னிங் டே உள்ள ஒரு படம். ஸ்ரீ நம்ம பிரபுக்கு வந்து கம்மியான அதிகபட்ச ரன்னிங் டே ஓடின படங்கள் இருந்தாலும் அதிலும் டூயல் ஹீரோ கூட நிறைய சேர்ந்துட்டாலும் இந்த எட்நூத்தி தொண்ணூத்தோரு நாள்ன்றதெல்லாம் Tamil cinema industry number one. So அதுல வந்து நம்ம பிரபு இடம் பிடிச்சிருக்காரு. சின்ன தம்பின்றது ஒன் இயருக்கு ஓடின அதிகபட்ச தேட்டர்கள் அது ஒரு ரெக்கார்டு. ஸோ அந்த படங்களை இடம் பிடிச்சிருக்காரு. ஆக்சுவலி நம்ம பிரபு அவரோட பிலிமோகிராபியில் ஒரு ஏழு படம் சில்வர் ஜூப்ளி வந்திருக்குன்னு சொல்லலாம். ஆனால் நான் அதுக்கப்புறம் ஏற்கனவே டைட்டில் இன்ட்ரோல சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட அறுபது எழுபது படங்களுக்கு மேலே இன்னும் அவருக்கு நூறு நாள் படங்கள்ன்றது எக்கச்சக்கமாக இருந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் ஃபியூச்சரில் போட்டாலும் நம்ம இந்த வீடியோவில் ஒரு சில படங்களை பண்ணிடலாம். ஏன்னா நிறைய இருக்கிறனால இந்த வீடியோ கொஞ்சம் சின்னதாக இருக்குன்றனால அதை சேர்த்துக்கிறேன். ஆக்சுவலி இங்கே அவர் நிறைய வேற்றுமொழி படங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அதில் நிறைய மலையாளம், கன்னடம், தெலுங்கு, இங்கிலீஷில் கூட ஒரு படம் பண்ணியிருப்பாரு. இதெல்லாம் விட்டுருவோம், எப்படி போதோ இல்லையோ. ஆனால் மலையாளத்தில் காலப்பணின்ட்டு ஒரு படம் நம்ம தமிழில் சிறை சாலைன்ட்டு வந்திருக்கும். அந்த படம் மலையாளத்தில் காலப்பணின்னு சொல்லிட்டு நூறு நாள் ஓடி இருக்கும். நூறு நாளை கடந்தும் அங்கே நல்லா ஓடி இருக்கு. ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு அவருக்கு வேற லாங்குவேஜ் படங்கள் ஏதாச்சும் நூறு நாளைக்கு மேலே ஓடி இருக்கான்னு தெரியல. அப்படி தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா இன்னும் ஒரு மூணு படத்தை சொல்லிக்கிறேன். நூற்றி இருபத்தஞ்சு நாளைக்கிட்ட ஓடின படங்கள் சொல்லிட்டு. இல்லை ஒன்று குரு சிஷியன், இங்கேயும் ரஜினி பிரபு ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. ஆக்சுவலி இதை ரஜினி படம்னு சொல்ல முடியாது, பிரபு படம்னு சொல்லலாம். ஏன்னா பிரபு ரஜினி ரெண்டு பேரும் சேர்ந்து டூயல் ஹீரோ சப்ஜெக்ட் இந்த படத்தை ஒத்துக்கலாம். ஏன்னா டைட்டிலேயே குரு சிஷியன் ரெண்டு பேருக்கும் சேர்ந்தே வந்துடுச்சு. எனிவே இது ரஜினி தான் பெரிய மாஸ்னாலும் நம்ம பிரபுக்கும் சேர்த்து இந்த குரு சிஷியன் அன்னைக்கு தேட்டரில் நூறு நாள்ல நல்லாவே கடந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டேக்கு மேலே ஓடி இருக்கு. ஸோ நம்ம பிரபுவோட ஒரு மிகப்பெரிய வெற்றி திரைப்படங்களை இதை தாராளமாக சேர்க்கலாம். அடுத்ததா வெள்ளை ரோஜா. வெள்ளை ரோஜா படம் நம்ம சிவாஜி பிரபு நடிச்சிருப்பாங்க. ஆக்சுவலி இந்த படம் அந்த தீபாவளிக்கு வந்து ஒரு வேற லெவல் ஓட்டம் ஓடிச்சு. இதுவும் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டே கிட்ட உங்களுக்கு ரன் கொடுத்துருக்கும். அதுவும் நூறு நாளைக்கு மேலே ரொம்பவே பெருசாக நிறைய தேட்டர்களை ஓடிச்சு. ஸோ வெள்ளை ரோஜா ஒரு மிகப்பெரிய வெற்றி திரைப்படம், அதனால நம்ம இங்கே சொல்லியிருக்கோம். அடுத்ததா சின்ன தம்பி பெரிய தம்பி. இந்த படம் நூற்றம்பது நாளை கலந்து ஓடி இருக்கும். ஆக்சுவலி சின்ன தம்பி பெரிய தம்பி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இது ஒரு மிகப்பெரிய படம். இதுவும் வந்து ஒரு நூறு நாளைக்கு மேலே உங்களுக்கு நிறைய தேட்டர்களை நல்லா ஓடி இருக்கு. ஆக்சுவலி இந்த படங்கள் இல்லாமல் இன்னும் பிரபுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய படங்கள் இருக்கு. அது எல்லாமே லிஸ்ட் அவுட் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் எனக்கான ரெஃபர்ஸும் முடியல. நான் சில டவுட்ல வச்சுட்டு இருக்க படங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் ரீசெக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த ஒர்க்லாம் முடிச்சு உங்களுக்கு கூடிய சீட்லேயே வந்து நான் அப்லோட் பண்ண பார்க்குறேன்.